வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டெட்டாசிரியர்களுடைய நியமனத்துடைய இறுதி தீர்ப்பில் இந்த டைம் இருக்கும் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடன் டிட்டோஜாக் உறுப்பினர்கள் சந்திப்பு நாள் நடக்க இருக்கிறது தமிழ்நாடு தொடக்க கல்வி இடையே இயக்கங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரை சந்திக்க போறதா சொல்லியிருக்காங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பகுதி ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் நாளை வந்து அமைச்சரவை கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் தமிழகத்தில் நாளை அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கு பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பகுதிநேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் இருந்து வருகின்றனர் மேலும் சட்டமன்றத்தில் தேர்தலின் போது பகுதிநேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் என உத்தரவாதம் வழங்கினார் முதல்வர் மு ஸ்டாலின் பல்வேறு கோரிக்கைகளை வைக்க வைக்கப்பட்டு தற்பொழுது வரையிலும் எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கப்படவில்லை தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கங்களுடைய ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காணொளி வாயிலாக நடைபெற்ற மாநில உயர்மையுக் கூட்டத்தில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மதிப்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதிப்புமிகு பள்ளிக்கல்வி இயக்குனர் தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோரை நேரில் சந்தித்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று அரசாணை அமல்படுத்தப்பட்டால் ஏற்படும் பாதிப்புகளை விலக்கி கூறுவது எடுக்கப்பட்ட முடிவின் இறுதியானது இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளிக்கல்வித்துறையில் அமைச்சரை சந்தித்தாங்க ஸோ பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரமும் இரநூத்தி நாற்பத்தி மூன்று ஜீவோவை நீக்கிறதுக்கு ஒரு புதிய அரசாணையும் கொண்டு வரணும் அப்படின்றது இவர்களுடைய கருத்தாக இருந்துச்சுங்க ஸோ கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து அமைச்சருடைய இறுதி ஆலோசனைக்கு பிறகு பகுதிநேர் ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரத்துடைய அறிவிப்பை அமைச்சர் வெளியிடுவாரோன்றோம் ஆசிரியர் இயக்கங்களுடைய கூட்டு நடவடிக்கையால் இரநூத்தி நாற்பத்தி மூன்று ஜிஓ ரத்து செய்யப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே டெட்டாசிரியர்களுக்கு உண்டான வழக்கு இறுதி கட்டத்தில் இருக்குது இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு இன்னும் சில தினங்களில் நாம் எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து விதமான செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பிற நம்மை சேனலோடு இணைந்திருங்கள் அடுத்தபடியுள்ள இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்